மது குடிக்கும்போது சிறுநீரின் நிறம் மாறுவதற்கு என்ன காரணம்னு பார்க்கலாம். பொதுவா நம்ம சிறுநீரின் நிறம் லேசான மஞ்சள் நிறத்துல இருந்து அடர் மஞ்சள் வரைக்கும் இருக்கும். இதுக்கு காரணம் நம்ம உடம்புல இருக்கிற யூரோஃபிலின் அப்படின்னு ஒரு நிறமி. நாம போதுமான அளவு தண்ணி குடிக்கலைன்னா இந்த நிறமி அதிகமா இருக்கும். அதனால சிறுநீர் அடர் மஞ்சளா இருக்கும். நிறைய தண்ணி குடிச்சா அது நீர்த்து போய் வெளிர் நிறமா மாறும். மது குடிக்கிறவங்களுக்கு சிறுநீர் ஏன் வெள்ளையா போகுதுன்னா, மது உடம்புல இருக்கிற தண்ணிய வெளியேற்ற வேலைகளை ரொம்ப வேகப்படுத்துது. இத டையூரேட்டிக் அப்படின்னு சொல்லுவாங்க. நீங்க மது குடிச்ச உடனே சிறுநீரகம் அதிகமா வேலை செஞ்சு உடம்புல இருக்கிற தண்ணிய ரொம்ப வேகமா சிறுநீரா வெளியேத்தும். அப்படி வேகமா வெளியேற்றும் போது அந்த சிறுநீரோட கலந்து வர்ற யூரோஃபிலின் நிறமி நீர்த்து போய் ரொம்ப லேசாயிடும். அதனால தான் மது குடிச்சதும் சிறுநீர் வெள்ளை நிறத்துல வெளியேறுது.